அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. சுத்த சன்மார்க்க ஆண்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இன்று திருவருட்பிரகாச வள்ளலார் அந்த தாது ஊன் திரேகம் என்ன ஆனது, இவ்வுடம்பே இயற்கை உடம்பாக என்று சொல்கிறார். இவ்வுடம்பு அழியாத உடம்பாக வேண்டும் என்று கேட்கின்றார். அப்பொழுது அந்த உடம்பு எப்படி அழியாத உடம்பாக இருக்கிறது என்பது நாம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஒளி உடம்படைந்தார் என்று சொல்லி நிறைவு செய்து விடுகிறோம். இருந்தாலும் இந்த உடம்பு தோன்றுமா தோன்றாதா, எப்பொழுது வரும், இருக்கிறதா இல்லையா என்பதையெல்லாம் ஒரு கேள்வி எழுகிறது. அந்த கேள்வி என்னுள்ளே எழும்பிய பொழுது எனக்கு கிடைத்த ஒரு பாடல், அந்த பாடலைத்தான் இப்பொழுது உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளுகின்றேன். நான் என்ன ஆனேன் என்று அந்த பாடலிலே தெளிவாக குறிப்பிடுகின்றார். மண் செய்து கொண்ட சன்மார்க்கத்தில் இங்கே வான் செய்து கொண்டது நான் செய்து கொண்டேன், முன் செய்து கொண்டதும் இங்கனம் கண்டி, மூவகையாம் உடல் ஆதியை நுமது பொன் செய்து கொண்ட பொதுவினில் ஆடும் பொன்னடிகான பொருந்தி கொடுத்தேன், என் செய்து கொண்டாலும் செய்து கொள்விப்பீர், எனைப்பள்ளி எழுப்பிமை இன்பம் தந்தீரே என்று அந்த பாடலிலே பதிவிடுகிறார். இதிலே இந்த முதல் ரெண்டு வரையுமே போதும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் முடிஞ்சா சொல்றேன் முழு பொருளையும். மண் செய்து கொண்ட சன்மார்க்கத்தில், இந்த மண் என்பது ரெண்டு சுழி என்று போட்டிருக்கு. மூணு சுழி என்று போட்டால் மண்ணுன்னு முடிச்சு போடலாம். ரெண்டு சுழி என்று போட்டிருக்கிறதுனால மண் என்பது நிலைத்த என்ற பொருள். அந்த மண் செய்து கொண்ட சன்மார்க்கம், இந்த சன்மார்க்கம் நிலைத்து நிற்கக்கூடிய நிலையிலே செய்து கொண்டது தன்னை. ஏன்னா எல்லாவற்றிற்கும் பொதுவாகவும் உண்மையை சொல்லுவதாகவும் உண்மை நெறி காட்டுவதாகவும் மெய்ப்பொருளே மெய்ப்பொருளாக இந்த உடம்பே மெய்யுடம்பாக ஆனதையும் சொல்வது இந்த சுத்த சன்மார்க்கம் தான். ஆகையினாலே அது என்றும் அழியாது நிலைத்து இருக்கும் ஒன்று என்பது வள்ளலாரின் வாக்குதான். அது அப்படித்தான் இப்பொழுதும் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. அதில் ஒன்றும் சந்தேகமும் பட வேண்டியதில்லை. அதனால மண் செய்து கொண்ட நிலைத்த நிலையை எப்பொழுதும் இருக்கின்ற நிலையில் தன்னை செய்து கொண்ட அந்த சன்மார்க்கத்தில் என்னையும் செய்த, என்னையும் நிலைத்த பொருளாக செய்த அந்த சன்மார்க்கத்தில் என்று அவரே சொல்லுகின்றார். மண் செய்து கொண்ட சன்மார்க்கத்தில் இங்கே அந்த சன்மார்க்கம் நிறைய குறைந்து போகக்கூடியது, அழிந்து போகக்கூடியது. ஆனால் இந்த சுத்த சன்மார்க்கம் மண் செய்து கொண்ட சன்மார்க்கம். அதனால இந்த சுத்த சன்மார்க்கத்திலே நான் என்ன ஆனேன்? மண் செய்து கொண்ட சன்மார்க்கத்தில் இங்கே வான் செய்து கொண்டதை நான் செய்து கொண்டேன். இந்த வான் என்பது வழி, வழி, அந்த வெளி, வழி அல்ல, வெளி என்ற காற்று, வெளி. அந்த வான் என்பது வெளி. அந்த வெளிதான் எல்லாவற்றையும் தன்னுள்ளே அடக்கி வைத்திருப்பது வெளி. எல்லா உலகங்களையும் எல்லா உயிர்களையும் தன்னுள்ளே அடக்கி வைத்துக் கொண்டிருப்பது. பஞ்சபூதங்களிலே பெரியதும் அதுதான். அதனால அந்த வெளிக்குள் தான் எல்லாம் அடங்கும். அதனால அந்த வெளி எப்படி இருக்குன்னா எல்லாவற்றையும் தன்னுள்ளே அடக்கி வைத்திருக்கிறது, எல்லாவற்றுக்குள்ளேயும் அது இருக்கிறது. வெளி இல்லாத இடமே இல்லை. ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இருக்குது, இந்த உலகத்துக்குள்ளேயும் இருக்க, அண்டாண்டங்களையும் தன்னுள்ளே அடக்கியும் வைத்திருக்கிறது. அதனால இந்த வெளி எப்படி எல்லாவற்றையும் தன்னுள்ளே வைத்து கொண்டு தானும் அது உள்ளே இருக்கிறதோ அதை போல நானும் அந்த வான் போலானேன், வான் போலானேன். இப்ப மாணிக்கவாசகர் வான்ல கலந்தார். கலந்தார் என்பது கலந்ததோடு சரி, ஆனால் அந்த வானாகவே தான் ஆனார். அதான் கடலிலே நதி போய் கலக்கிறது. ஆனா கடலே ஆனால் நதிகள் தான் அதுல வந்து கலக்கணும். அது கடலே ஆனார் அவர். அதனால அந்த வழியா அந்த வானாகவே ஆனார், அந்த வெளியாகவே ஆனார். ஆகையினாலே அவர் எல்லாவற்றையும் தன்னுள்ளே. அதனாலதான் அவர் சொல்றார், நான் இதுவரை இந்த உடம்பில் இருந்தேன், இனிமே எல்லா உடம்பிலும் புகுந்து கொள்வேன் என்று சொல்வது இதுதான். அப்ப அந்த வான் எல்லா உடம்புலையும் இருக்கு, எல்லா உடம்பும் இந்த வானுள்ளே வெளியுள்ளே தான் இருக்கிறது. அதனால வான் செய்து கொண்டதை நான் செய்து கொண்டேன், முன் செய்து கொண்டதும் இங்கனம் கண்டீர். நான் முன்ன எங்கே காணாம போயிட்டேன்னெல்லாம் சொல்லிட்டாங்க இல்ல, அது இது மாதிரி தான் நான் இருந்தேன், இப்பொழுது வந்துட்டேன். அதனால நீங்க இது மாதிரிதான் இந்த மரணமிலா பெருவாழ்வு முழுநிலை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அப்புறம் பாக்கி வரைக்கெல்லாம் நம்ம இப்போ போக வேண்டாம். அதனால வள்ளலார் என்ன ஆனார்னா வானானார். வானில் கலக்கவில்லை, அது வானாகவே ஆனார், இறைவனாகவே ஆனார். அதனாலதான் வான் செய்து கொண்டதை நான் செய்து கொண்டேன் என்று குறிப்பிடுகிறார். இதனுடைய உட்கருத்தையும் பொருளையும் ஆழ சிந்தித்து நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.